பாட்டிமா, இங்க ஒரே போர் அடிக்குது.
என்ன ஏன் அடிக்காது? உன் ரெண்டு மாமனுங்களும் ஒருத்த மாற்றி ஒருத்தன் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தானுங்க.
ம்,
உனக்கு நல்லா பொழுது போச்சு. இப்போ ரெண்டு பேரும் லீவு முடிஞ்சு கிளம்பி போயிட்டானுங்க. அதுதான் உனக்கு போர் அடிக்குது.
மறுபடியும் மாமனுங்க எப்ப வருவாங்க பாட்டிமா?
இப்போ தன்னடி வந்துட்டு போனாங்க, அதுக்குள்ளே ஏண்டி இப்படி பறக்கிற?
ஐயோ, சும்மா சொல்லு பாட்டிமா.
என் பையன் கடைசி பரீட்சை முடிஞ்சு வர்றதுக்கு இன்னும் மூணு மாதம் ஆகும். உன் அத்தை பையன் மதன் வர்றதுக்கு இன்னும் பத்து மாதம் ஆகும்.
ஐயோ, அவ்வளோ நாள் ஆகுமா?
அதுக்கே நீ தவக்கலை பிடிக்கிற பாம்பு மாதிரி ஆன்னு வாயை புழக்கிற?
அச்சோ, அது இல்லை பாட்டிமா, அந்த பொண்ணாத்த பாட்டி சொல்லுச்சு, நம்ம தனுசு மாமா பெரிய படிப்பு படிச்ச பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குமா.
ஆ ஆ ஆ ஐய, அவ கிடக்கிறா விடு, அவ பேச்செல்லாம் ஒரு பேச்சா?
அப்படியா?
<laughs> பேத்தி என்ன சொல்றா?
உன் பழைய வப்பாட்டி பொண்ணாத்தா சொன்னாலாம், உன் பையன் பெரிய படிப்பு படிக்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவான்னு
என்னதான் சொன்னா?
ம் ம்
சொன்னாலாம். அதுதான் இவ கவலையா இருக்கா.
அவ வாயில மல்லி போடு.
ம்
அவ ஒரு பொம்பளைன்னு அவ சொன்னு கேட்க பாரு. அவ அப்படியா அப்படியா சொன்னா இப்ப நான் அவளை போய் என்ன பண்ணுது பாரு. ஆமா,
போய் குடும்பம் நடத்த போறீங்களா?
அந்த தூக்கி போட்டு மிதிச்சு போட தூத்துக்குடி விடுவாமா. ஆமா,
சோ,
மிதிப்ப மிதிப்ப, அடங்கு அடங்கு.
அந்த அந்த எதாவது பேசி கிடக்குறாமா.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் என்னதான் பேசிக்கிறீங்க?
புனிதா குட்டி, என் பையன் என்னைய மாதிரி உன்னை தவிர ஒரு பொண்ணை ஏற எடுத்து பார்க்க மாட்டான்.
ஐயா, உன் கதை தான் ஊருக்கே தெரியுமே, பையா.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க ரெண்டு பேரும் என்னதான் பேசிக்கிறீங்க சொல்லுங்க பாட்டி.
ஐயோ, இவ ஒருத்தி உன் கேள்விக்கு பதில் சொல்லியே என் தொண்டை தண்ணி வத்தி போச்சு.
காலைல கோழியும் அஞ்சு மணில இருந்து சூரியன் அடைந்தண்டியும் ஒரு பொம்பளை வளவளன்னு பேசிட்டு இருந்தா துணை தண்ணி வச்சு தானே போகும்.
ஆ ஆ அட போயா, ஐயோ போயா போயா அண்ணா.
பொம்பளையா நீ?
ஐயோ பாட்டிமா, இப்ப நான் யாரை தான் கட்டிக்கிட்டோம்
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா?
சொல்லு பாட்டி.
என் மாமன் தனுசை கட்டிக்கொண்டு தான் நான் சொல்லுவேன். மதனும் எனக்கு ஒரு மகன்தான், அப்பா அம்மா இல்லாத புள்ள. நாங்கள் தான் அவனை வளர்த்து ஆளாக்கணும். உங்கள் அப்பா தான் அவனை பட்டாளத்தில் சேர்த்து விட்டார். ரெண்டுமே என் பிள்ளைங்க தான். நீ யாரை வேணால் கட்டிக்கோ, எங்களுக்கு சம்மதம்.
எனக்கு இப்பதான் ரொம்ப குழப்பமா இருக்குது.
ரெண்டுக்கும் ஆசைப்பட்டா இப்படி தான் குழப்பம் வரும். முதல்ல போய் படிக்கிற வேலையை பார்.
ஆ, வலிக்குது பாட்டிமா.
குழப்பம் வந்தால் குட்டு தான் விழும்.
என்ன அவசரம் என்ன அவசரம்
அக்கா, பார்ட்டி வந்திருக்கு.
என்னடா பேசிட்டியா?
பேசியாச்சுக்கா.
ம், அனுப்பு.
சரி, உள்ள போப்பா, போ.
ஆசைப்பட்டு வந்துட்டேன், இப்படி வெக்கப்பட்டா எப்படி? பக்கத்துல வாயா.
இல்லை, எனக்கு என்னமோ பயமாக இருக்கு.
ஏன் புதுசா?
அப்படி இல்லை, இங்கே புதுசு.
ஒரு முறை வந்துட்டே இல்லை, போக போக பழகிட்டோம்.
உன் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
விஜி.
விஜயா? விஜயலட்சுமியா?
யோ புதுசா? ஏதோ தோட வந்தமா காரியத்தை முடிச்சோமான்னு போயிட்டே இருக்காம ஓரா பேசிட்டு இருக்க.
அதை மறந்தே போயிட்டனே. ஐயையோ, நான் ஏற்கனவே போயிட்டேன், அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கு உன் மரணம் தான் பதில் சொல்லும். இந்தா இதை போட்டுக்க.
கசாப்பு கடையில் காந்தியம் பேசுகிற மாதிரி என்னை கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். அவசரத்துக்கு ஒன்றும் பாவம் இல்லை, லைட்டாக பண்ணு.